ஹாய் மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி நீங்கள் மட்டன் குழம்பு பண்ணலான்னு இருக்கிறேன், சண்டேன்றதுனால. போதும். வெங்காயம், ஒரு வெங்காயம். ஃபேன் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். ரோஸ்ட் ஆகணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். மொச்சக்காய் கொஞ்சம், முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய். ஆய் சொல்லியா நீ? ஆய் சொல்லு. ஆச்சு பூச்சி, ஆச்சு பூச்சி. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். கரம் மசாலா ஒரு ஸ்பூன். கொஞ்சம் பச்சை வாசம் போடணும். இஞ்சி பூண்டு கரம் மசாலா போட்டிருக்கேன். இன்னும் மொச்சக்காய், உருளைக்கிழங்கு, சரி முருங்கைக்காய் போட்டுருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள். பிரசாந்த் இங்கே காமிப்பான், மசாலா டப்பா காமிப்பான். கொஞ்சம் மஞ்சள் தூள், அவ்வளோதான். கொஞ்சம் காய்க்கு மட்டும், காய்க்கு எவ்வளோ உப்போ அவ்வளோ.
இந்த இங்கே
கொஞ்சம் மிளகாத்தூள், மிளகாத்தூள் எவ்வளோ காரம் தெரியும் அவ்வளோ ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். மட்டன் வந்து 1/2 கிலோ, அதுக்கு 5 தக்காளி, 5 தக்காளி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்.
ஓகே.
இது கொஞ்சம் இதாக இருந்தால் தக்காளி ஊற்றிக்கலாம்.
வர
ஈரமா தசு
ஒயர் மிஸ்டேக்.
தக்காளி ஊற்றியாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான். புதினா கொஞ்சம், அவ்வளோதான்.
யார் நல்லா போட போகிறோம்.
அவ்வளோதான். கொதிச்சுதான் கொஞ்சம் தேங்காய் பால், தேங்காய் அரை முடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன், அரை முடி. இது கொஞ்சம் கொதி வந்தோடனே இப்போ மட்டன் 1/2 கேஜி. இதை அதில் ஊற்றிடுறேன்.
அரைச்ச தேங்காய். இப்போ இது கொதிக்கணும். ஆல்ரெடி 5 விசில் வச்சு வேக வச்சு வச்சுட்டேன் மட்டனு. அது இப்போ வேக தெளிவு கொதிக்கணும், அவ்வளோதான். பச்சை வாசனை போகணும் குழம்பு. கொஞ்சம் மூடிடலாம். மூடிட்டு ஒரு 10 நிமிஷம். இப்போ மட்டன் குழம்பு என்ன ஆச்சு பார்க்கலாம். ரெடி. மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான் அது. இப்போ அடுத்ததான் நான் பண்ண போகிறது பிரியாணி, சிக்கன் பிரியாணி பண்ணலான்னு இருக்கிறேன். அதுக்கு வெங்காயம் 2, தக்காளி ஒரு 5, பிரியாணி மசாலைங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இது குக்கர் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் ஒரு 5 ஸ்பூனு. அது காஞ்சதும் இது பிரியாணியில் இதை போடுறேன். அதாயிட்டுனா வெங்காயம். ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு. சொல்லு சொல்லுமா, நீ சொல்லு, நீ ஒரு ஹாய் சொல்லு. ஆ, இன்னைக்கு சண்டேன்றதுனால மருமக வீடியோ எடுக்குது, நான் சமையல் பண்ணுறேன். பையன் பெங்களூர் போயிருக்கான். அப்பாடா நீ. ஆ சரி, நான் தூக்கி வச்சுக்கிறேன். ஆ போகலாம் இரு. இப்போ இது வெங்காயம் ஃப்ரை ஆகணுமா, கொஞ்சம் ரோஸ்ட் ஆனாலும் அது நல்லாயிருக்கும். ரோஸ்ட் ஆன பிறகு இந்த இஞ்சி பூண்டு போடணும். சிக்கன் பிரியாணி இன்னைக்கு சண்டேன்றதுனால மட்டன் குழம்பு, சிக்கன் பிரியாணி. தோசை மாவு இருக்குது, தோசை குழம்பு. இப்போ அடுத்தது இஞ்சி பூண்டு 2 ஸ்பூனு. 1 2.
கார்த்தி இறக்கி விடுப்பா.
விட்டுறா, கீழே விட்டுறா அவனை. அடுத்தது 1 ஸ்பூன் கரம் மசாலா. தக்காளி 5, தக்காளி 5 தக்காளி. ஆ வரேம்மா, வரேன் வரேன். கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள்.
ஸ்பூன் மிளகாத்தூள், தயிர், தயிர் அரை லிட்டரு, அரை கிலோ சிக்கன், அரை கிலோ சிக்கன், கொஞ்சம் உப்பு, முக்கால் கிலோ அரிசி, அரை கிலோ சிக்கனு. இப்போ அரிசி போடலாம். தண்ணி வந்து இப்போ புதினா, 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 பச்சை மிளகாய், அவ்வளோதான். இப்போ தண்ணி கொதிக்கணும். இது கொதிச்சுட்டு தம்மு விட போகிறோம். தண்ணி ட்ரையாக இருக்கும், மூடிடலாம். அவ்வளோதான். இது கொதிக்கணும். இது மக்களே பிரியாணி ரெடி. அவ்வளோதான், ரெடி ரெடி, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.